அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு அதிசார குரு பெயர்ச்சியால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கிறார். அவர் தனித்து வலம் வருவது நிச்சயமாக சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவர் அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் கூட காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் தனித்து வலம் வருவது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அவர் மிக வலுவாக முழுமையாக உச்சம் பெறவில்லை, அதிசாரமாக தான் உச்சம் பெறுகிறார். எனவே வக்ர இயக்கமோ அதிசார இயக்கமோ பெரிய அளவில் குரு பகவானை பாதிக்காது என்பதால் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சில வாய்ப்புகள் சற்று கிடைப்பதில் தாமதம் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே மேசராசிக்காரர்கள் சற்று விழிப்புணர்வுடன் இந்த தருணத்தில் செயல்பட்டாக வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நேர்கதியில் வலம் வரும்போது நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் முழு சுபகிரகமாக இருக்கிறார். பாவ கிரக சேர்க்கையால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் பாவ கிரகத்தையும் தோஷமற்றதாக மாற்றி நன்மை நிறைந்த வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருப்பவர்தான் குரு பகவான். அவர் 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு அதிசார பெயர்ச்சியாக தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வந்த சூழலில் தனது சொந்த நட்சத்திரத்திலே உச்ச வீட்டில் அமருகிறார். இதன் காரணமாக காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது பொதுவாகவே குரு பகவான் ஒரு ராசியில் சுமார் ஒரு ஆண்டு காலம் சஞ்சரிப்பார். ஆனால் இந்த வேளையில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ஆண்டு முழுமையாக நிவர்த்தி செய்யாமல் அதிசார பெயர்ச்சியாக உச்சம் பெறுகிறாருங்க. சுமார் 4 மாத காலம் அங்கு உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவார். ஆனால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதால் தான் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சில அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல அதிரடியான மாற்றங்கள் உண்டு. ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவான் வக்ரகதியில் திரும்புவதோ அல்லது அதிசாரமாக உச்சம் பெறுவதோ அவ்வளவு சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஒரு வகையில் அவர் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அவர் முறையாக இந்த வேளையில் வக்ரம் பெறுவதற்கு பதில் அதிசாரமாக உச்சம் பெற்று பிறகு 4 மாதங்களில் மீண்டும் வக்ரகதியில் பின்னோக்கி நகரப் போகிறார். எனவேதான் முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருந்த குரு பகவான் தற்போது உச்சம் பெற்றாலும் பிறகு பின்னோக்கி நகரக்கூடிய இந்த வேளையில் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சில எதிர்பாராத நிகழ்வுகள் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் இந்த நிகழ்வுகள் அனைத்தையும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவானை அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ பெரிய அளவில் பாதிக்காது என்றாலும் கூட அவர் வலுவிழக்கும் தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் பலம் பொருந்தினாலும் கூட சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டாக வேண்டும். ஏனென்றால் அதிசாரமாக அவர் உச்சம் பெறுகிறார். பொதுவாக குரு பகவான் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுப்பார். ஆனால் இந்த வேளையில் அதிசாரமாக அந்த இடங்களில் அமருவதால் சற்று கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. ஒரு வகையில் நிறைந்த நன்மை கிடைத்தாலும் கூட காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அவர் முழுமையாக நேர்கதியில் வலம் வரவில்லை. எனவேதான் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சுமார் 4 மாதங்களுக்கு பிறகு அவர் பின்னோக்கி நகரப்போகிறார். எனவே நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய இடங்களில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, மற்ற இடங்களிலுமே சில எதிர்பாராத நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆனால் முற்றிலுமாக அந்த எதிர்பாராத சங்கடம் நிறைந்த விஷயங்கள் குரு பகவானிடமிருந்து வருமா என்று கேட்டால் உறுதியாகவே இல்லை என்று சொல்லிவிட முடியும். ஏனென்றால் தோஷமற்றவராக இருக்கிறார். குரு பகவானிடமிருந்து நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பு தான் உருவாகலாமே தவிர குரு பகவானிடமிருந்து எந்தவிதமான சிரமமும் தீமையும் நிச்சயமாக வராது. எனவே காத்திருக்கும் அதிர்ச்சியாக இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் அமைந்த நிகழ்வுகளை கூட மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் சற்று சாதகமற்ற அமைப்பில் அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. ஏனென்றால் குரு பகவான் தனது பார்வையை பல்வேறு இடங்களில் வலுப்படுத்துகிறார். தனது சொந்த ராசியையும் வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே குரு பகவானின் பார்வை காரணமாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. அப்படி வருவதோடு மட்டுமல்லாது பல சுப காரியங்களை மிகவும் சிறப்பாக மாற்றி கொடுப்பதோடு மட்டுமல்லாது பெரிய அளவில் வீரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில எதிர்பாராத சங்கடம் நிறைந்த நிகழ்வுகள் ஏற்பட்டாலும் கூட அவற்றை முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அனுபவபூர்வமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக இந்த வேளையில் குரு பகவான் 12 ஆண்டுகளுக்கு பிறகு அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே அபரிவிதமாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி, முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய விஷயங்களில் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று ஏற்படக்கூடிய தடை தாமதங்களை கூட சரியான முறையில் கையாண்டு அதிசாரமாக குரு அமர்ந்தாலும் கூட நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது. நன்மை நிறைந்தவையாக அமையும். காத்திருக்கும் அதிர்ச்சியும் கூட என்று சொல்லக்கூடிய வகையில் பல உறுதியாகவே நல்ல மாற்றங்கள் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பமாகவும் அமைகிறது. மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 9 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சுகஸ்தானமாகிய 4இல் நுழைந்திருப்பதால் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் தேவை. எந்த பணியை செய்தாலும் திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. திட்டமிடாமல் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் பெரிய அளவில் தடை தாமதத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இருக்கிறது. எனவேதான் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த வேளையில் மேசராசிக்காரர்கள் செயல்பட்டாக வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. சுகஸ்தானம் அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் சில எளிய பரிகாரம் மூலம் அவற்றை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். சிரமங்களை தவிர்த்து இருந்தாலும் கூட எதிர்பாராத காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சில தடைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் அஷ்டமத்தை குரு பகவான் பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள் கட்டுக்குள் இருந்தாலும் அலைச்சலை தவிர்க்க முடியாது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில் ரீதியாக இந்த வேளையில் பல சிரமங்கள் ஏற்படுகின்றன. சிரமங்களை குரு பகவான் விலக்கி வைத்தாலும் கூட நீங்கள் எதிர்பாராத தொழில் ரீதியாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. எனவே மேசராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் தொழில் ரீதியான பணிகளில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. வீண் அலைச்சலும் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளும் ஏற்படலாம். சுகஸ்தானத்தில் அமர்ந்து விரயத்தை தனது சொந்த ராசியை பார்க்கிறார். எனவே அதிக கவனத்துடன் மேசராசிக்காரர்கள் இருந்தால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். ஏனென்றால் இந்த வேளையில் சுறுசுறுப்பாக செயல்பட முடியாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும் என்றால் அதிக கவனமும் நிதானமும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதே சமயம் மீள முடியாத பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைப்பதில் சற்று காலதாமதம் ஏற்படலாம். ஏனென்றால் அதிசாரமாக தான் குரு உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே கவனத்துடன் செயல்பட்டால் தடைகளை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வில் நிறைந்த மாறுதலை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் இந்த வேளையில் குருவிற்கு உகந்த நாளாக கருதக்கூடிய வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் இனிமையும் நிச்சயம் நிறைவாக கைகூடும் மேசராசிக்காரர்களுக்கு.